அவரோட கவனம் வந்து பாத்தீங்கன்னா இதுல இல்ல. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு, நான் வந்து விருப்பம் இல்லாம நிக்கிறேன்னாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு, நான் ஜெயிக்கணும்ல சாமி கும்பிடலன்னு சொன்னாரு. இந்த மாதிரி கான்பிடன்ஸ் இல்லாம தான் ஒவ்வொரு பாயிண்ட்லயும் பேசிட்டு இருக்காரு. இப்ப கூட இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அவர் என்னமோ ரொம்ப ஒரு கிளீன் ஸ்லேட் மாதிரி, அதான் நான் சொன்னேன், நான் ஆக்கப்பூர்வமா தான் பண்ணணும், ஆக்கப்பூர்வமா தான் பேசணும்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் கோயம்புத்தூரோட வளர்ச்சியை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன். இருந்தாலும் அண்ணாமலை அவர்களின் நடத்தையும் அவர் கேட்கும் கேள்விகளும் நாங்க ஃபோர்ஸ்ஃபுல்லா அவரோட பர்சனல் டீடைல்ஸ்னா அவர் செய்யும் தவறு ரிவீல் பண்ணி தான் ஆகணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கிளீன் ஸ்லேட் மாதிரி சொல்றாரு. இப்ப மணல் சம்பந்தமா ஒரு ரெய்டு நடந்தது. அதுல வந்து அந்த டைரியில 5 கோடி ரூபா அண்ணாமலை அவர்களுக்கு மாசம் மாசம் கொடுக்கறதா எழுதிட்டது. இது வந்து அந்த ரெய்ட்ல கையில பிடிபட்ட இது. எஸ்பெஷலி சுகம் அகர்வால் அப்படிங்கிற ஒருத்தர் டிடியா அதுல இருந்தவர். அது வந்து ரொம்ப நேரமே இல்ல, அதை ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த டைரியில அந்த இது இருந்தது, அவர் வந்து ரிமூவ் பண்ணல. அதனால அவர் இங்கிருந்து டெல்லிக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இது மட்டும் இல்ல, இப்ப கூட எனக்கு கேள்விப்படுறது, நான் கேள்விப்படுறது நான் சொல்றேன், எனக்கு தெரியாது உண்மைன்னு. நீங்க அவர் சொல்ற மாதிரி நீங்க உங்க சர்க்கிளையும் விசாரிங்க, ரைட்டா? 5 கோடி ரூபா மாசம் மாசம் வருது, 5 கோடி ரூபாய் கொண்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க கோயம்புத்தூர்ல கொடுக்கறதுக்கு. இப்படி அதையும் தாண்டி இன்னொன்னு சொல்றேன், இவர் வேட்பாளர் அப்படின்னு சொன்ன உடனேயே இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இங்க இருக்கிறவங்க நிறைய பேரு வருத்தப்பட்டாங்க, பேசினாங்க. என்ன காரணம்னா, ஒரு தடவை யாத்திரை நடத்துற அது நடத்துறேன்னு சொல்லிட்டு எல்லா இண்டஸ்ட்ரியல்ஸ் கிட்டையும் வந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அக்ராஸ் tamilnadu நிறைய வசூல். இப்ப இங்க வேட்பாளர் ஆனதுக்கு அப்புறமும் நிறைய பேர்கிட்ட கால் பண்ணி வசூல் பண்ணி, இது வந்து வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி வசூல் ராஜா எம்பிஏ அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இங்க இருக்கு. ஸோ அதனால அவர் வந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டு, அதுவும் இப்படி வசூல் பண்ணிட்டு கோயம்புத்தூர் போட வளர்ச்சியை பத்தியும் பேசாம சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கிறத இன்னையோட நிறுத்திக்கணும். ஏன்னா இப்ப நான் சொன்னது எல்லாத்தையும் இப்ப யாருகிட்ட என்ன வசூல் பண்ணிருக்காங்க என்ன ஏதுன்னு ஆதங்கப்பட்ட டீடைல்ஸ்லாம் நமக்கு தெரியும். அவர் வேணும்னா கேஸ் கூட என் மேல போட சொல்லுங்க, கேஸ் போட சொல்லுங்க, கோர்ட்ல வந்து டீடைல்ஸ் கொடுக்க தயாரா இருக்கு.